Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் நான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான கிறிஸ்பியான ஓட்ஸ் தோசை தான் செய்ய போகிறோம். இந்த ஓட்ஸ் தோசை எப்படி செய்யறது ஃபுல் வீடியோ மெஷர்மெண்ட்ஸோட கீழே லிங்க் பின் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது போல் ஓட்ஸ் தோசை செஞ்சு சாப்பிடும்போது ஹை ப்ரோட்டீனாகவும் இருக்கும். ஏன்னா பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்திருக்கோம். இது போல் ரெசிபி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாவே ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கிறதுனால ஹேர் ஹெல்த்து, ஸ்கின் க்ளோவுமே கிடைக்கும். அதே சமயத்தில் ரொம்ப சுலபமாகவும் வெயிட் லாஸ் ஆகும். டெய்லி எப்படி protein rich, fibre rich recipes நம்ம சாப்பிட்றது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இது போல் ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு.